குன்னூரில் உணவை தேடி அவ்வப்பொழுது வரும் கரடியால் கிராம மக்கள் மற்றும் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அச்சமடைந்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் அண்மை காலமாக வனவிலங்குகள் குடியிருப்பு பகுதிகளுக்குள் வந்து செல்வது வாடிக்கையாக உள்ளது. இந்த நிலையில் குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கரடிகளின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. பகல் மற்றும் இரவு நேரங்களில் சர்வசாதாரணமாக குடியிருப்பு மற்றும் தேயிலை தோட்டங்களில் உலா வரும் கரடியால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். வனத்துறையினரும் கரடிகளுக்கு கூண்டு வைத்து கண்காணிப்பு பணிகளை அவ்வப்பொழுது தீவிரப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் குன்னூர் காட்டேரி அருகே உள்ள 10ஆம் நம்பர் டான்டி குடியிருப்பு பகுதியில் பகல் நேரங்களில் கரடி அங்குமிங்கும் உலா வந்தது. இதனை அப்பகுதி மக்கள் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டனர். தற்பொழுது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. எனவே குடியிருப்பு பகுதிகளுக்கு வரும் கரடியை கூண்டு வைத்து பிடித்து வனப்பகுதிக்குள் விட வேண்டும் என்று இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நல்ல வேலை.
எப்படி இருக்கு பாருடா. எங்கடா அது பாட்டுக்கு போகுது
பகல்லையே போகுது பாரேன். கவலை அங்கிட்டு.
அங்க அங்க அங்க.
அங்கிட்டு அங்கிட்டு.
ஏ நிக்குதுடி.